ஒரு அணியோட வெற்றி எந்த விதத்துலையும் மற்ற அணியை வந்து பாதிப்படைய வைக்கக்கூடாது. அப்படி வந்து வெற்றி பெற்றால் மட்டும்தான் அது எந்த ஒரு சர்ச்சைக்கும் இல்லாமல் அந்த வெற்றி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மும்பைக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கும் இடையிலான போட்டி கடைசி வரைக்கும் கடைசி பால் வரைக்கும் போயும் கூட அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை அணி வெற்றி பெற்றாலும் கூட கடைசி பந்தை வந்து அந்த அணி நோ பால் போட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. இது பண்ணது மும்பை அணியோட குற்றம்ன்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். உண்மை யார் பக்கம், தவறு யார் பக்கம்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா பார்த்துருந்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பும்ராவோடைய லாஸ்ட் ஓவர் வந்து கண்டிப்பாக வந்து அவர் நல்லாவே லைனில் போட்டிருப்பாரு, அதுக்கு வைடு கொடுத்துருப்பாங்க. இப்போ யார் மேலே தப்பு இருக்குது, அது வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து அதை வந்து பார்த்து ஒன்றும் சொல்லலை, பேட்ஸ்மேன் நின்றுருந்தாங்க, கிராண்ட்மோ வந்து பார்த்தாரு, அதுக்கப்புறமா அம்பையரும் வைடு கொடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் முடிஞ்சாலும் அந்த ஒரு பாலை வந்து வேஸ்ட் பண்ணது வந்து மும்பை அணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கடைசி ஓவர் கடைசி ஓவரை பொறுத்த வரைக்கும் கடைசி பாலில் நோ பால் தான் போட்டார் மலிங்கா. ஆனால் அதை வந்து பார்க்க வேண்டிய வேலை கண்டிப்பாக வந்து மும்பை அணி இது கிடையாது, அம்பையர்து மட்டும்தான். ஏன்னா அம்பையர் வந்து எது சொன்னாலுமே, அதாவது வந்து இப்போ எல்பிடபிள்யூமே அம்பையர் சொல்லிட்டு அந்த கால்ஸ் வந்து ரிட்டர்னில் போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ எடுத்தாலும் கூட அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த லைனில் பட்டு ஸ்டெம்பில் பட்டு இருந்தாலே போதும், கண்டிப்பாக அது அவுட் வந்துட போது. எப்படியுமே வந்து அம்பையர்ஸ் காலாக தான் மாறப்போகுது. அந்த இதுவில் பாயிண்டில் படலனாலும் கூட அது வந்து ஹிட் ஆகிடுச்சுன்னா ஸ்டெம்பு அது அம்பையர்ஸ் காலாக தான் ஆக போகுது. அதனால் அம்பையரோட டிசிஷன் தான் எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த நோ பாலை வந்து அம்பையர்ஸ் மட்டுமே பார்த்துருக்கணும். இந்த தவறு முழுக்குமே அம்பையர் பக்கம் இருக்குது. ஒரு பேட் லக் வந்து ஆர்சிபியை தொடர்ந்துட்டு இருந்தாலும் ஒரு குட் லக் வந்து கண்டிப்பாக வந்து மும்பை கிட்ட இருக்குது. இல்லைனாலாம் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் தவறு யார் மேலே இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணி எல்லாரும் மும்பை அணி சீட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்கன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் மும்பை அணி சீட் பண்ணுறதுக்கான விஷயமே இங்கே இல்லை. இதே அம்பையர் வந்து அந்த பாலுக்கு நோ பால் கொடுத்துருந்தா கண்டிப்பாக மலிங்கா அந்த பாலை போட்டு தான் ஆகணும். இந்த தவறு செஞ்சது என்னவோ மும்பை அணி கிடையவே கிடையாது. தவறால் மும்பை அணி வெற்றி பெற்றதுன்னொடனே கண்டிப்பாக வந்து மும்பை அணி தான் வந்து தவறு பண்ணியிருப்பாங்களோன்ற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் வந்தது. கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. மும்பை அணி கரெக்டாக தான் போட்டாங்க. அந்த பால் வந்து நோ பால் ஆனதை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணால் அது வந்து கண்டிப்பாக அம்பையர் வந்து நோ பால் கொடுத்துருப்பாரு. ஃப்ரீ இட்டு போயுமே அந்த பாலை அடித்து ஒரு ஃபோர் அடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த ஓவர் வந்து சூப்பர் ஓவர் ஆயிருக்கும். அப்படியும் இல்லைனாக்கா அந்த பாலை சிக்ஸ் அடிச்சிருந்தா மேட்ச் வின் பண்ணியிருக்கலாம் ராயல் சேலஞ்ச் பெங்களூர். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் இவ்வளோ டஃப்பாக எடுத்துகிட்டு போகணுமா? ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிக்ஸு, கடைசி பால் வரைக்கும் போய் கடைசி பாலில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறது இந்த மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.